உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
BRICS என்ற கூட்டமைப்பு இன்னைக்கு மிகப்பெரிய வலுவாயிட்டு இருக்குது. பிரிக்ஸுடைய இந்த வலுவான செயல்பாடு மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு விடியலை ஏற்படுத்தும்னு நம்ம நம்பலாம். ஏன்னா பிரிக்ஸ்ல நல்ல நல்ல நாடுகள்ல உள்ள இணைஞ்சிட்டு இருக்குது. சின்ன சின்ன நாடுகள், அதாவது இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நாடுகள்ல இருக்கக்கூடிய பல நாடுகள் இணைந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில இன்னைக்கு ஆல்ரெடி நேட்டோலையும் சரி, அதே போல வந்து யூரோப் ஒன்றியத்திலையும் சரி, ஐரோப்பிய ஒன்றியத்திலும் சரி ஒரு உறுப்பு நாடாக இருக்கக்கூடிய துருக்கி இன்னைக்கு பிரிக்ஸோட இணையரம் சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்குது. அது பரிசீலனையும் செய்து செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ பிரிக்ஸ் நாளை நாளடைவு நாளடைவுல ஒரு நல்ல வலுவான கூட்டமைப்புல உருவாயிட்டு இருக்குது. மேலும் கூடுதலாக இன்னைக்கு பிரிக்ஸ் அதிகாரப்பூர்வமாக ஈரானோடு சேர்ந்து புதிய நாணய ஒரு விகிதத்தை, நாணய முறையை கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அதாவது டாலரை ஒழிக்க வேண்டும், புதிய நாணய முறையை உருவாக்க வேண்டும், அந்த நாணய முறை பிரிக்ஸுக்கு உட்பட்டு நேர்மையான முறையில வர்த்தகத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் பிரிக்ஸுடைய எண்ணமாக காணப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் பிரிக்ஸ் இன்னைக்கு புதிய நாணய முறையை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு அதிகமான முறையில் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் மாலத்தீவு மாலத்தீவு ஆண் ஆண்மையோடு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிச்சு இன்னைக்கு. அதற்கான சில எதிர்வினையும் சம்பாதிக்குது. ஆனால் நிச்சயமாக ஒரு காலம் மாலத்தீவு என்பது பின்னடையாது. என்னன்னா, இரண்டு நாளைக்கு முன்னாடி மாலத்தீவுடைய புதிய தலைவராக இருக்கக்கூடிய முகமது முய்சு ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். என்னன்னா, இஸ்ரேலுடைய குடிமக்கள் எங்க நாட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, பாஸ்போர்ட் வச்சிருந்தியா நாட்டை விட்டு வெளியே கிளம்பு, இனிமேல் அலௌடே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இஸ்ரேலை சார்ந்தவர்கள், இஸ்ரேலியர்கள் எல்லாமே, இந்த யூதர்கள் எல்லாமே அதிகமாக சுற்றுலா செல்வதற்கு மாலத்தீவு வருவாங்க. இன்னைக்கு மாலத்தீவு இப்படி அறிவிப்பு வெளியிட்டனால இன்னைக்கு இஸ்ரேல்ல இருந்து ஒரு அறிவிப்பு செய்தி வந்திருக்கு, நீங்க உடனடியாக அங்கிருந்து வெளியேறிடுங்க, வெளியேறி வெளியே வந்துருங்க, அப்படி வந்து நீங்க சுற்றுலாவில் இருக்கிறீங்களா இஸ்ரேலை சார்ந்த யூதர்கள் எல்லாமே, நீங்கள் உடனடியாக கோவாவுக்கு போங்க அல்லது வந்து லட்சத்தீவுக்கு போங்க, இங்க போய் புகைப்படங்கள்லாம் எடுத்து பகிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்குது. ஸோ அந்தளவு மாலத்தீவு தனது வருமானத்தை இழந்தாலும் பரவாயில்ல, தனக்கு டூரிசம் வரலாட்டியும் பரவாயில்ல, எனக்கு பலஸ்தீனுடைய விடுதலை முக்கியம், யூதர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஜியோனிச தீவிரவாதிகளை ஒழிக்க வேண்டும், அவர்களுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம் சொல்லிட்டு இங்கே மாலத்தீவுடைய தலைவர் முகமது மியூசு தைரியத்தோடு இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறார். ஸோ இவருடைய தைரியத்தை பாராட்டி இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் ஆகட்டும், சீனா தலைவர் ஜி ஜின்பிங் ஆகட்டும், இவங்கெல்லாம் சொல்றாங்க, நீ கவலைப்படாதப்பா, பிரிக்ஸ்ல உன்னை ஒரு அங்கமாக்குறோம், மேலும் எங்களது நாட்டில் இருக்கக்கூடிய டூரிசத்தை சார்ந்த மக்கள் எல்லாமே விரும்பக்கூடியவர்கள் எல்லாமே உன் நாட்டுக்கு டூரிசம் வருவாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பையும் இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் புட்டின் தெளிவாக சொல்றாரு, அமெரிக்காவை ஒரு காலம் நம்பாதீங்க, அமெரிக்கா தவறான முறையில் இஸ்ரேல் வழி நடத்திட்டு இருக்கு, அமெரிக்கா இந்த போரை நிறுத்தவே நிறுத்தாது, அமெரிக்காவுக்கு தேவை இனப்படுகொலை மட்டும்தான், அதனால அமெரிக்காவை நம்பாதீங்க, இந்த போர் நிச்சயமாக அது போர் இல்லை, அந்த மக்களை இன சுத்திகரிப்பு செய்வதற்கான நடவடிக்கைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் வந்து தனது கருத்தை வெளியிட்டிருக்கிறார். மறுபக்கம் இந்த போர்ல ஒரு முக்கியமான சின்ன ஃபேக்டரா இருக்கிறது எல்ஜிபிடி கியூ என்று சொல்லக்கூடிய ஓரினை சேர்க்கையாளர்கள். இவர்கள் வந்து தவற தவறான முறையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் வழி நடத்தினால இவர்கள் பலஸ்தீன் மக்களுக்கு எதிராகவும் ஹமாஸுக்கு எதிராகவும் இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. காரணம், ஹமாஸ் பலஸ்தீன மக்கள் எல்லாமே இந்த எல்ஜிபிடிக்யூவை கொலை செய்யணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பொய்யான பிரச்சாரத்தின் வெளிப்பாடாக இந்த போராட்டத்தை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேளையில பல நாடுகள் எல்ஜிபிடிக்யூக்கு தடை வச்சிருக்காங்க. ரஷ்யாவாகட்டும், பெருவாகட்டும், சிலியாகட்டும், ஸ்லோவேனியாவாகட்டும். ஸ்லோ ஸ்லோவேனியான்னு சொன்ன பின்னாடி நினைவு வருது. ஸ்லோவேனியாவும் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக பலஸ்தீனை நாங்கள் ஒரு நாடாக அங்கீகரிக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், நார்வே, சுவிட்சர்லாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள்லாம் அறிவிச்சாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஸ்லோவேனியாவும் அறிவிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. மேலும் ஐநா சொல்லியிருக்குது, ஐநாவுடைய சிறப்பு குழு என்ன சொல்லியிருக்குன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் பலஸ்தீனை அங்கீகரித்தால் மட்டுமே இந்த போரை நிறுத்துவதற்கான வேலை என்பது நடைபெறும் சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா விஷயத்துக்கு வருவோம். நம்ம எல்ஜிபிடி கியூவை வந்து இன்னைக்கு பல நாடுகள் தடை விதித்தால் கூட இன்னைக்கு கனடா வந்து அதிகாரப்பூர்வமாக எல்ஜிபிடி ஏற்றுக்கிட்டு தனது பாராளுமன்றத்துக்கு முன்னாடி அந்த கொடி, அந்த வானவில் நிறைந்த கொடியை வந்து இன்னைக்கு ஒரு கம்பத்தில் பறக்க விட்டு அதற்கான அதிகாரத்தையும் அதற்கான அங்கீகாரத்தையும் கொடுத்துருக்கு. ஸோ கனடாவுடைய நிலைப்பாடு இன்னைக்கு எல்ஜிபிடி கியூவை நாங்கள் எதிர்க்க மாட்டோம், ஏற்றுக்கிறோம் என்ற அளவு தான் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கு. நம்ம நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் ஜெருசலம் என்ற இடத்துல இன்னைக்கு மிகப்பெரிய அனாச்சாரங்களும் அட்டுழியங்களும் நடைபெற்று கொண்டிருக்குங்க. ஜெருசலம் என்ற அந்த பகுதி நிச்சயமாக உலகத்தில் தொன்மை வாய்ந்த பகுதி. முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், யூதர்கள் என்ற மும்மதத்தை சார்ந்தவர்களுக்கும் உரிமை இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் ஜெருசலம் என்று சொல்லக்கூடிய பகுதி. ஸோ இந்த ஜெருசலத்துல தெற்கு ஜெருசலம், அதாவது தெற்கு அல் அக்ஸா இருக்குல்ல, ஜெருசலத்துல இருக்கக்கூடிய ஜெருசலம் நகரம், அந்த நகரத்துல இருக்கக்கூடிய அல் அக்ஸாவை மையமாக வச்சுதான் பலஸ்தீன விடுதலை வந்து பிறக்கணும் அப்படிங்கிறதான் உலக நாடுகளுடைய கோரிக்கை. இரண்டு நாடு கொள்கை, டூ டூ ஸ்டேட் பாலிசி என்ற விஷயத்திலும் அது அப்ளிகபிள் ஆகுது. ஸோ அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு தெற்கு அல் அக்ஸா அல் குட்ஸ் குட்ஸை தலைமையிடமாக கொண்டு காசா மற்றும் மேற்கு கரையை ஒன்றிணைத்து தனி பலஸ்தீனம் உருவாக்கணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு கோரிக்கை. ஆனா இஸ்ரேலுடைய தலை த முக்கிய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய பென்கியூர் என்ன சொல்றாரு, அப்படிலாம் கிடையாது. கேபிட்டல் வந்து இஸ்ரேலுடைய கேபிட்டல் வந்து ஜெருசலம், அங்க இருக்கக்கூடிய அல் அக்ஸா தான். அக்ஸாவுல எங்களுக்கு மட்டும் தான் உரிமை இருக்கு, நாங்க தான் உள்ள போய் வழிபாடு நடத்துவோம், எல்லா சுதந்திரமும் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு திறந்து விட்டு அங்க இருக்கக்கூடிய குடியேற்றவாதிகள், அந்த நிலத்தை அபகரிப்பு செய்தவர்கள் எல்லாமே இன்னைக்கு அல் அக்ஸாக்குள்ள போய் வழி வழிபாட்டு நடத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் ஈடுபட்டு இருக்காங்க. இதுல வேதனையான விஷயம் என்னன்னா, மற்ற மதத்தை ஒரு காலம் நாம் சாடக்கூடாது, இந்த மற்ற மதத்துடைய நம்பிக்கையை பெரிய அளவில் டேமேஜ் பண்ணக்கூடாது. ஆனா இன்னைக்கு இந்த யூத ஜியோனிச தீவிரவாதிகள் எந்த அளவு எக்ஸ்ட்ரீமா போயிருக்காங்கன்னா, முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரை சொல்லி இழிவுபடுத்தி இருக்கிறாங்க அந்த குடியேற்றவாசிகள். இந்த அளவு மிருகத்தனமாக ஒரு மத ஒரு மார்க்கத்தை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கேவலமான செயலை இன்னைக்கு யூத ஜியோனிச தீவிரவாதிகள் முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ஜெருசலத்தில் இன்னைக்கு பேரணிகளாக சென்று கொண்டு குடியேற்றவாசிகள் அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மீது, பலஸ்தீன் மக்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க. மற்றும் காசாவுக்கு செல்லக்கூடிய உணவுப் பொருட்களை தடுத்து அந்த ட்ரக்கை கவுத்து அந்த பொருட்களை எல்லாமே திருடி செல்றாங்க அல்லது எரிச்சிடுறாங்க. இவ்வளவு மனித மிருகங்களாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய குடியேற்றவாசிகள்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சீனா இன்னைக்கு புதிய ஒரு மைல்கல்லை எட்டியிருக்குங்க. சீனா நிலவுடைய பகுதியில தொலை தூரத்துல தனது விண்கலத்தை கொண்டு போய் செலுத்தினது இல்லாம அந்த விண்கலத்திலிருந்து இறங்கி சீனிய கொடியை வந்து இன்னைக்கு நிலவுல ஊன்றி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அப்ப சீனா விண்வெளி சார்ந்த விஷயத்துல இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் சவுதி அரேபியா இன்னைக்கு ஒரு கப்பலை வந்து ஏடன் வளைகுடா பக்கத்துல அனுப்பியிருக்கு. இந்த கப்பல் மேல சில தாக்குதல் நடந்திருக்குது, பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படலை. இருந்த போதும் இந்த சவுதியுடைய கப்பல் மேல கொள்கலன் மேல யார் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஆனா அதிகாரப்பூர்வமாக ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் நாங்க தான் சவுதியுடைய கப்பலை அடிச்சோம்னு சொல்லிட்டு அறிவிக்கல. ஆனா அந்த விஷயம் அந்த நிலையிலிருந்து இந்த கோணத்திலிருந்து இந்த வழக்கு என்பது விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரசு சொல்லியிருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு லெபனானுடைய எல்லையில போர் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னேன். ஸோ இது லெபனானுடைய எல்லையில புதிய ஒரு அமைப்பாக இன்னைக்கு வந்து ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு மேல வந்து சில தாக்குதலை வந்து ஒரு அமைப்பு ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த அமைப்புடைய பேர் பார்த்தீங்கன்னா வரிஸ்புலா என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வரிஸ்புலா. இந்த வரிஸ்புலா அமைப்புக்கும் இந்த ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு மத்தியில லெபனானுடைய மெட்டுலா எல்லை மற்றும் கலீலியா பகுதியில மிகப்பெரிய சண்டை நடக்குது. இந்த சண்டையில கிட்டத்தட்ட நானூறு நபர்கள் இறந்ததான செய்தி வருது, அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படலை. ஸோ இந்த செய்தியோட இன்னொரு செய்தியும் அதிர்ச்சிகரமாக வருது. இந்த அக்டோபர் ஏழுல இருந்து கிட்டத்தட்ட மூன்று முறை உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட, சர்வதேச அளவில் குற்றமாக பார்க்கப்பட்ட, கண்டிக்கப்பட்ட ஒயிட் பாஸ்பரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குண்டுகளை இஸ்ரேல் இன்னைக்கு லெபனான்ல பயன்படுத்தியிருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான செய்தி வருது. இந்த செய்திகளுக்கான ஆதாரம் என்பது இன்னைக்கு பல்வேறு செய்தி தளத்திலிருந்து அல் ஜசீரா போன்ற ஊடகங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்குது. இந்த ஒயிட் பாஸ்பரஸை நாங்கள் பயன்படுத்தவே இல்லைன்னு இஸ்ரேல் மறுக்குது. ஆனால் லெபனான்ல குறிப்பாக கிழக்கு லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல இன்னைக்கு இந்த ஒயிட் பாஸ்பரஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மூலம் பல மக்களுடைய தோள்கள்லாம் கருகி அவர்கள் எல்லாமே மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆய்வுல இந்த ஒயிட் பாஸ்பரஸ் பட்டனால்தான் இந்த தோல்லாம் இந்த அளவு கருகி இருக்கு, உடல் வந்து இவ்வளவு பெரிய ஆபத்துக்குள்ளா இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்ஸ்லாம் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அப்ப தடை செய்யப்பட்ட ஒரு ஒயிட் பாஸ்பரஸ் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல லெபனானுடைய மக்கள் மேல இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கு. ஸோ லெபனான் மக்கள் வெகுண்டெழுந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இஸ்ரேல்ல இருந்து மீண்டும் ஒரு அறிவிப்பு வருது, நாங்கள் காசாவை போலவே லெபனானை மாற்ற போறோம், காசாவில் எப்படி நாங்கள் செய்தோமோ அதே போல செய்ய போறோம். அப்படின்னா என்ன, காசால எப்படி முப்பத்தாறாயிரம் பேரை இன்னைக்கு இனப்படுகொலை செஞ்சிருக்காங்களோ அதே போன்ற அளவிலான ஒரு இனப்படுகொலை நாங்கள் லெபனான் மேல செய்ய போறோம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு போர் மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய ஒரு சண்டையாக இன்னைக்கு லெபனானுடைய எல்லையில நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. நிச்சயமாக லெபனானுடைய தலைவராக இருக்கக்கூடிய, குறிப்பாக ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா ஒரு காலம் பின்னடைய மாட்டோம், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த இஸ்ரேலுடைய துருப்புக்கள் நெத்தன்யாகு கேலன் போன்றவர்கள் நரகத்துக்கு போறாங்க. நரகத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நரகத்துடைய வேதனையை இங்கே இருந்து எரிந்து சாம்பலாகி அனுபவித்து விட்டு தான் மீண்டும் நரகத்துக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை இன்னைக்கு வந்து ஹசன் நஸ்ருல்லா கொடுத்திருக்கிறாரு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.